ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ரொம்ப பரபரப்பான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். குருன்னு ஒரு புது கேரக்டர் வந்து வராங்க. அவங்க தான் வந்து ஜானகி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் வந்து விசாரிக்கிறதுக்காக வந்து வராங்க போல இருக்குது. அப்படியே கேஷுவலாக வந்து ஒரு பக்கம் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. குருங்கிறவங்க யார்? ஏமா அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அதிகாரிங்களாம். அவர் இது வரைக்கும் டீல் பண்ண எந்த விஷயத்தையும் வந்து கண்டுபிடிக்காம விட்டதே இல்லைன்னொன்னே மகாலிங்கத்துக்கு வந்து குப்புன்னு வேர்க்க ஆரம்பிச்சிருது அந்த இடத்துல. உடனே வந்து இது எல்லாம் பசுபதி வந்து பார்க்குறாங்க. என்னங்க நீங்கள் ஒரு மாதிரி அவரை பார்த்தா வந்து பயப்படுற மாதிரி தெரியுது, அப்படியெல்லாம் இல்லை, இது மாதிரி திறமையான ஒருத்தர் வந்து வந்தால் நமக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசி சமாளிக்கிறாங்க. புவனேஸ்வரி லைட்டாக வந்து சந்தேகப்படுறாங்க அந்த இடத்துல. குருங்கிறவங்க வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து அவங்க உள்ளுக்குள்ளே வந்து என்னென்ன ஃபார்ம்லலாம் கையெழுத்து போடணுமோ அது எல்லாத்தையும் போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு பசுபதி புவனேஸ்வரி இருப்பாங்களே அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் உள்ளே போங்க நான் அப்புறமேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மகாலிங்கம் வந்து உள்ளே போகாமல் அப்படியே வெளியிலேயே வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேர் மட்டும் வராங்க. சரி உங்கள் பையன் தானே கார்த்தி, நீங்கள் தானே அவங்களுக்கு அத்தை, சொல்லுங்கள் கடைசியாக உங்கள் பையனை எப்போ பார்த்தீங்க எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் அவனை இங்கே தான் பார்த்தேன். கார்த்திக்கு எதிரின்னு பார்த்தா ஒரே ஒரு ஆள் தான், அது கதிர் தான். அப்படியா? கதிருங்கிறவங்க வந்து நானும் விசாரித்து பார்த்தேன், என்ன கண்ணோட்டம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தப்பு செஞ்சிருப்பேன்னு நினச்சி ஒருத்தன் வந்து சந்தேகப்பட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் தப்பு செஞ்சுருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னே மகாலிங்கத்துக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னது இவர் வந்து பண்ணுறதை பார்த்தா நம்மளே வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிருவார் போல இருக்கே, எல்லாரும் நீங்கள் சந்தேகப்படுற அளவுக்கு கதிர் எனக்கு சந்தேக பார்வையிலேயே வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க? உங்கள் பையன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வேற என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதையும் நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க சொல்கிறீங்க? இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த குடும்பம் தான், மேபி இருக்கலாம், ஆனால் கதிர் காரணமானு எனக்கு சரியாக வந்து சொல்ல தெரியல. நானும் வந்து எடுக்கிற ஃபைல் எல்லாத்தையும் வந்து முன்கூட்டியும் வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் இங்கே வருவேன். அதனால என் கண்ணிலேருந்து யாரும் தப்ப முடியாது, பார்க்கலாம் யார் வந்து மாட்ட போகிறான்னு அப்படின்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. சிவராமன் வந்து ஒரு பக்கம் வந்து கேஷுவலாக வந்து பத்மா பார்வதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. யாரோ ஒருத்தர் குருங்கிறவர் வந்திருக்காராம், இது வரைக்கும் அவர் எடுத்த விஷயத்தில் வந்து யாருமே வந்து தப்பிச்சது இல்லையா அப்படின்னு சொன்னோன்னு வந்து ஜானகி மாயா வந்துடுறாங்க. என்னம்மா அது இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏற்கனவே அவர் வந்து முன்கூட்டியே வந்து எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்து களத்தில் வந்து இறங்குவாராம். கூடிய சீக்கிரம் வந்து அவர் நம்பர் வீட்டு வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ நான் போகக்கூடிய இடமே வந்து ரகுராம் வீட்டுக்கு தான், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். உங்களுக்கும் அவங்களுக்கும் முன்கூட்டியே வந்து ஏதோ பகை இருக்கு, நான் பார்க்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கும் போது கார்த்தியை பற்றி கேள்விப்பட்ட விஷயம் எதுவுமே எனக்கு சரியாக வந்து படலை அப்படின்னு சொல்லி இக்கு வச்சுட்டு போகிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா கார்த்தியோட ஜாதகமே இவர் கையில் இருக்கும் போல இருக்கே, ஆனால் இது மாதிரி ஆள் வந்தால் தானே நமக்கு எது உண்மை நடந்துச்சு அந்த விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் முன்னாடி வந்து பேசுகிறாங்க. மகாலிங்கம் நீங்கள் தான் அந்த குடும்பத்துக்கு வந்து ரொம்ப வந்து உறுதுணையாக இருக்கீங்க போல இருக்குன்னு கேள்விப்பட்டேன். சரி சரி, தெரிஞ்சு கேட்குறாரா இல்லை தெரியாமல் கேட்குறாரா ஒன்றும் புரியலையடா சாமிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மகாலிங்கம் ரகுராம் முன்னாடி வந்து அந்த அதிகாரி வந்து வரப்போகிறாங்கங்கிற தகவல் வந்து ஏற்கனவே வந்து தெரிஞ்சிச்சு போல இருக்குது. சிவராமன் வந்து கேட்டுட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. அண்ணன் அந்த அதிகாரி வேறு எங்கேயுமே வரலையா, இங்கே தான் வராராம் அப்படின்னு சொல்லும்போது மாசா வந்து குரு வந்து இறங்குறாங்க. ஜானகி அம்மாவுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னம்மா இவர் வேற வந்து தெள்ள தெளிவாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிப்பாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. நீங்கள் வேற பாட்டமாகாதீங்க, அங்கே என்ன நடந்திருக்குங்கிற விஷயம் யாருக்குமே வந்து தெரியாது. அப்படி இருக்கிறப்ப நம்மளா பேசி உளர்னா மட்டும்தான் உண்டு. கதிர் வந்து இந்த மாதிரி அதிகாரி வர்றதுனால ரொம்ப நல்லது தான். இந்த விஷயத்துக்கும் கதிருக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறத ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் நம்ம தான் இதில் இது மாதிரி வந்து பண்ணியிருக்கோங்கிற விஷயத்தை வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஜானகி அம்மா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னா ரெகுரா முன்னாடி வந்து குரு வந்து நின்று விசாரிக்கிற மாதிரி காட்டுறாங்க.